ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் exibition போயிருந்தாங்க. அங்கே இருந்த அழகான இடத்தையும் வித்தியாசமான அனுபவங்களையும் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு வீடியோ எடுத்தேங்க. என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்தது. அழகாக இருக்குல்ல? என்ட்ரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியே உள்ள ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னென்னு தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே இருக்கிற ஒரு ஒரு போஸ்டர் முன்னாடியும் நின்று அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அவங்க ரெடி பண்ணி வச்சுருந்த ஃப்ரேம், இந்த விங்ஸ் முன்னாடி நின்று கூட அழகாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். நல்லா இருக்கும்ல? இது தாங்க சொல்லியிருந்தேன். என்ட்ரன்ஸில் இருந்த மாதிரியே உள்ளே இந்த மாதிரி மீன் செட்டப் தான் பண்ணியிருந்தாங்க. அதாவது அக்வேரியம் மாதிரி பண்ணியிருந்தாங்க. இந்த மீன் பேர் என்னன்னு தெரியல, ஆனால் நீளமாக இருக்குல்ல, அது வளையும் போது எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. அது பார்க்கவே நல்லா இருந்தது. அதனால தான் அதையும் வீடியோ எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா அக்வேரியம் செட்டப் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அக்வேரியம் இப்போ வரைக்கும் நான் போனதே இல்லை. ஆனால் இங்கே அந்த செட்டப்பில் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தாங்க வந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி இடம். இந்த இடத்துல நின்று ஒரு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து கொடுப்பாங்க. நம்ம வேணுங்கிற ஃபோட்டோஸை எடுத்துக்கலாம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அக்வேரியம் செட்டப்பில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உள்ள தொட்டி மாதிரி ரெடி பண்ணி வெளியில் வந்து கண்ணாடி வெளியில் வந்து கண்ணாடி வச்சு மூடி ஒரு அக்வேரியம் மாதிரியே இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் இங்கே வரவங்களுக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த குட்டி குட்டி மீன்கள்லாம் பொம்மைன்னு நினச்சிடாதீங்க. இது எல்லாமே உயிரோடு இருக்க மீன்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க அப்படி இருக்குது. இதில் எல்லா கலர் மீன்களும் இருக்குது. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, பெரிய வகை மீன்களும் கூட இங்கே இருக்குங்க. பார்க்குற உங்களில் ஒரு சிலருக்கு இது என்ன வகை மீன், இதோட பேரெல்லாம் தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் எனக்கு மீனை பற்றி பெருசாக எதுவும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு நடுவில் நடந்து போகும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்ததுங்க. இந்த மீன் எல்லாம் தொட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி இல்லைங்க. என் கண்ணுக்கு முன்னாடி கையில் தொட்டு பார்த்தா தொடுற மாதிரி இருந்ததுங்க. ஆனால் தொட்டு பார்த்தா அதெல்லாம் கண்ணாடின்னு அப்போ தான் தெரிஞ்சுது. அந்த மாதிரி ரொம்ப ரியலிஸ்டிக்காக பக்கத்துலேயே இருந்ததுங்க. ஒரு ஒரு மீனும் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, பார்க்கவே நல்லா இருக்குல்ல. இது வந்து அக்வேரியம் செட்டப்புன்னு சொல்கிறத விட கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரியே கொஞ்சம் தோணுச்சுங்க. இந்த கருப்பு மீனெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் ஷார்க்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ மீன் இங்கே வச்சுருக்காங்க. எல்லா வெரைட்டியான மீனும் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய பெரிய மீனெல்லாம் கூட உள்ள தொட்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே போர்டு வச்சுருந்தாங்க, எந்த கண்ணாடியும் டச் பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க, எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க. அதனால நம்மளும் இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அதெல்லாம் தொடாமல் பார்க்கறது தானே நல்லது. இந்த மாதிரி தாங்க மேலே இருந்த இடம் எல்லாம் இருந்தது. மேலே இருந்த எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக மீன் இப்படி தாங்க இருந்தது. இந்த வழியாக தான் நாங்கள் நடந்து போனோம். இங்கேயே எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போங்க. ஏன்னா ஒரு ஒரு வகையான மீனும் அவ்வளோ அழகாக வித்தியாசமாக இருந்தது. அதை கொஞ்ச நேரம் நின்று பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க அந்த இடத்த விட்டே போனோம். எவ்வளோ நீளமான மீன்கள்லாம் இருக்குது பாருங்களேன். ஆரஞ்சு ஒயிட்டு கலந்த மாதிரி ஒரு மீன் இருக்குது. அதுக்கப்புறம் ஆரஞ்சு பிளாக் கலந்த மாதிரி மீன் இருக்குது. எல்லா மீன்களும் சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்களேன். இப்படி ஒரு செட்டப்பில் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்தால் எவ்வளோ அழகாக இருக்கும்ல.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு மட்டும் கிடைக்கக்கூடாது, உங்களுக்கும் கிடைக்கணும்னு தாங்க வீடியோ எடுத்தேன். உள்ளே அங்கங்கே மோட்டர் செட் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து வர தண்ணி கூட அந்த மீன் செட்டப்க்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூட்டபிளாகவும் இருக்குது. இங்கே இருக்க இந்த மீனெல்லாம் பாருங்களேன், ஒரே டைரக்ஷனில் இருக்குல்ல. ஆனால் என்ன பண்ணுது என்னன்னு எதுவும் தெரியலங்க. வீடியோவில் பார்க்க அழகாக இருக்குங்க. இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவல். எவ்வளோ பெரிய மீனுன்னு பாருங்களேன். அதுக்காக தான் க்ளோஸ்அப் வச்சேன். ஒரு ஒரு மீனும் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்களேன். அதுவும் அந்த ஒயிட் மீன் தாங்க என்னோடய ஃபேவரெட்டாக இருந்தது. இந்த ஆரஞ்சு கலர் மீன் பாருங்களேன், கேமராக்கு அவ்வளோ அழகாக போஸ் கொடுத்து எப்படி வளைஞ்சு போகுது பாருங்களேன். அந்த மீனோட அசைவெல்லாம் கூட பார்க்க அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இப்படி தாங்க ஃபுல் செட்டப்பும் இருந்தது. இதில் நிறைய ஃபோட்டோஸும் வீடியோஸும்லாம் கூட எடுத்தோம். இந்த இடத்துல நிறைய எக்ஸிபிஷன் போடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி எக்ஸிபிஷன் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்காங்கங்க. இன்றைக்கி பெருசாக கூட்டம் எதுவும் இல்லை. நாங்கள் ஏன்னா சண்டேயில் போகலை, இடையில தான் வந்தோம். அதனால கூட்டம்லாம் எதுவும் இல்லைங்க. இந்த மீன் பாருங்களேன், ஷார்க்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது, பளபளப்பாக இருக்குல்ல. அதுவும் ஒரு ஒரு மீனும் நல்லா சுறுசுறுப்பாக இருந்ததுங்க. ஒரு ஒரு மீன் தொட்டிக்கிட்டேயும் ரொம்ப நேரம் நின்று வீடியோஸ் எடுத்துட்டோம். அந்த மீனோட அசைவுகளை பார்த்துட்டும் ரொம்ப நேரம் இருந்துட்டு தாங்க போனோம். அதனாலேயே அங்கேயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோங்க. அடுத்து பேர்ட்ஸும் கூட வச்சுருந்தாங்க. பேர்ட்ஸ்னால் புறா, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து என்ன வருதுன்னு நீங்களே பாருங்களேன். புறாவில் நாலஞ்சு வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இந்த புறா பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ எடுக்கிறது கூட தெரியலங்க. இதெல்லாம் கிளியா இல்லை லவ் பேர்ட்ஸான்னு தெரியலங்க. கிளி மாதிரியும் இருக்குது, லவ் பேர்ட்ஸ் மாதிரியும் இருக்குது. பேர்ட்ஸ் வெரைட்டியும் எனக்கு பெருசாக தெரியாது. இதை பார்த்தா லவ் பேர்ட்ஸுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜோடியாக உட்காந்துட்ருக்கு. இது பாருங்களேன், எவ்வளோ ஜோடியாக அழகாக இருக்கு. கலர் கூட அழகாக இருக்குங்க. இந்த பேர்ட்ஸும் அழகாக இருக்குது. எல்லா பேர்ட்ஸும் வித்தியாசமான பேர்ட்ஸாக தான் வச்சுருந்தாங்க. இதுவும் லவ் பேர்ட்ஸுன்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் கோழின்னு நினைக்கிறேங்க. ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது என்ன கோழின்னு தெரியல. கீழே போர்டு வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இது என்ன பேருன்னு போர்டெல்லாம் வைக்கல. ஒரே ஒரு கூண்டுக்குள்ளே மட்டும் பூனை இருந்ததுங்க. இந்த பூனைக்கு நான் வீடியோ எடுக்கிறதே தெரியல. ஆனால் இந்த பூனை நான் வீடியோ எடுக்கிறதே கண்டுபிடிச்சிருச்சு. இப்போ பாருங்களேன், வெக்கப்பட்டுட்டு அங்கே போய் ஒளிஞ்சுக்கும். இந்த மாதிரி பெரிய பூனைகள்லாம் நான் இங்கே தாங்க பார்க்குறேன். வீட்டு சைடில் குட்டி குட்டி பூனை தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு கூண்டுக்குள்ளே தான் பூனை வச்சுருக்காங்க. இன்னும் நாலஞ்சு இடத்துல வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த கோழி பாருங்களேன், பொசு பொசுன்னு இருக்குல்ல. இது பேர் என்னன்னு தெரியலங்க. இந்த கோழி பாருங்களேன், உடம்பு முழுக்க அதோட ரக்கைகள் வித்தியாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி கோழி வெரைட்டிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த கோழியை பாருங்களேன், என்ன வீடியோ எடு என்ன வீடியோ எடுன்னு குதிக்கிற மாதிரியே இருக்குல்ல. நல்ல சூட்டிப்பாக இருக்குங்க.
அங்கே பார்த்தா அதே பிளாக் கலர் கோழி தாங்க. அங்கே சரியாக தெரியல, அதனால தான் இங்கே வீடியோ எடுத்தேன். இந்த கோழி பாருங்களேன், அதோட ரெக்கைகள் எல்லாம் பிளாக் கலரில் வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய சேவல்னு நினைக்கிறேன். சேவலை பார்த்துருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ பெருசாக இருந்தது. இது ஃபுல்லாக கோழி வெரைட்டி தாங்க. கோழி, சேவல் இதெல்லாம் தான் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் லவ் பேர்ட்ஸும் வச்சுருந்தாங்க. இது என்ன பறவைன்னு தெரியல, தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்க்க எனக்கு இது பார்க்க மயில் மாதிரியே ரெக்கைகள் நீளமாக இருந்தது. அதுக்கப்புறம் சாப்பிட போயிட்டாங்க. அங்கே எப்பவும் போல தான் அப்பளம், பானிபூரி, பேல்பூரி இதெல்லாம் இருந்தது. நாங்கள் பாவு பஜ்ஜி மட்டும் வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அதுக்குள்ளே இருந்து இன்னும் உள்ளே போனால் ராட்டினம், அது மட்டும் இல்லாத நிறைய வச்சுருந்தாங்க. அது பேரெல்லாம் எனக்கு என்னென்னு தெரியலை. இது செல்ஃபி கேமரான்னு நினைக்கிறேன். த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எடுக்குமே அந்த மாதிரி கேமரா. அப்புறம் பிளாஸ்டிக் பொருள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எதுவும் வாங்கலைங்க. இதை இது எல்லாத்துலேயும் நாங்கள் ஆல்ரெடி பிளாக் தண்டர் போகும்போதே விளையாண்டுட்டோம். அதனால வேறு எதுலேயும் போகலை. கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நல்லா காற்று ஜில்லுன்னு வீசுச்சு. அங்கே நின்று வேடிக்கை பார்க்கவும் நல்லா இருந்தது. அதனால எல்லாமே வேடிக்கை பார்த்தோங்க. அந்த பெரிய ராட்டினத்தில் மட்டும் போகணும்னு ஆசையாக இருந்தது. ஆனால் என் ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுனால போகலை. ஏன்னா அப்போ தான் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம், வாமிட் பண்ணிடக்கூடாதுன்னு போகலைங்க. கீழேருந்து பார்க்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இன்னும் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.